சார் வணக்கம் சார். சண்டே ஆஃபரில் அடுத்தபடியாக நீங்கள் பார்க்குற வண்டி மாருதி சுசுகி ஸ்விப்ட் டிசைர் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 மாடல், செடான் டைப்பு, டீசல் வண்டி, டிசைர் சார். 2,50,000 ரூபா வெரி ஃபைனலாக கிடைக்கும். ஃபேன்சி நம்பரோடு இருக்கும் பாருங்கள். டிசைர்லாம் மார்க்கெட்டில் ரொம்ப ரேர் தான் சார். லெதர் சீட் கவர், நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. அவுட்லுக்கெல்லாம் தெளிவான வண்டி சார். இன்றைக்கி பாருங்கள், சண்டே ஆஃபரில் நிறைய கஸ்டமர் வண்டி சேல் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்க்கிங் சேல் தான். நேரில் வாங்க, நம்ம வண்டி கீ கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு விடிஐ வேரியன்ட் தான் சார். உள்ள இன்டீரியர்லாம் தெளிவாக இருக்கும், கம்பெனி செட்டோட இருக்கும். மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் நம்ம வீடியோ பண்ணியே 2-3 மாதம் ஆகுது சார். ஏன்னா வண்டி அந்த அளவுக்கு வரது கிடையாது. ஒரு தெளிவான வண்டி இன்றைக்கி சண்டே ஆஃபரில் தான் கொடுக்க போகிறோம். 2,50,000 ரூபாய் கஸ்டமர் கேட்குறாரு. நேரில் வாங்க. 2010 மாடல், மூணு ஓனர் வண்டி சார். எல்லா பேப்பரும் உங்களுக்கு 2025 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. பாருங்கள், ஒரு தெளிவான வண்டி, ஒரு கோல்டு கலர் வண்டி சார். இந்த வண்டி இன்றைக்கி சண்டே ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். வெளி மார்க்கெட்டு 3 ரூபாய்க்கு மேலே தான் சார் டிசைரு. குவாலிட்டி பாருங்கள். குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு 95% நல்ல கண்டிஷனில் இருக்கும். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கும். எல்லாமே இன்றைக்கி சண்டே ஆஃபரில் தான் சார் போட்டுட்ருக்கோம். ஸ்விஃப்ட் நிறைய வண்டி வருதுங்க சார். நம்ம சேனலை பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லோ பட்ஜெட் எல்லா வண்டியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்து ஒரு ஸ்விஃப்ட் வருது, அதையும் வீடியோ பண்ணுற பாருங்கள் சார். நன்றி, வணக்கம்.